ஆமாம்.
ஹாய் நானா சார், இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருவாரூர் பக்கத்தில் ஏனங்குடிங்கிற கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ இங்கே எதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆனாஜேனா நஜிமுதீன்கிறவர் என்ன செஞ்சிருக்காருன்னா நம்மகிட்ட கல் வாங்கியிருக்காங்க. அப்போ இது எத்தனையோ வீடுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் கட்டியிருந்தாலும் இந்த வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த கல் இன்டர்லாக் கல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நில ஜன்னல் எல்லாமே வந்து கேரளாவிலேருந்து எடுத்து ஸ்பெஷலாக பண்ணுறாங்க. அப்போ இது எல்லாமே எப்படி பண்ணுறாங்க, அது கரெக்டாக இந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இந்த வீட்டோட ஓனர் அவங்க இருக்காங்க, நஜிமுதீன் இருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த வீடை வந்து அவங்க கட்டி கொடுக்குற அதோட இன்ஜினியர் இருக்காங்க. அப்புறம் இதை அவரோட தம்பி பத்ருதீன் வந்து இதோட எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காரு.
தம்பி பதியுதீன்.
அவரை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இல்லை யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்ததுன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரமத்துல்லாஹி தஆலா.
சொல்லுங்க, இது என்ன ஊர், அதில் உங்களோட இந்த இடம் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து கரெக்டாக நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஏ ஆமாம். என் பேர் ஆனாஜனா நஜிமுதீன் பாய்.
ஆ சரிங்க.
நாங்கள் வந்து நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் ஏனங்குடி கிராமத்தில் இருக்கிறோம்.
ம்
இது வெல் டெவலப்டு கிராமம்.
ஓகே ஓகேங்க.
இது எல்லாம் வந்து முஸ்லீம் ஹிந்துஸ் எல்லாம் சேர்ந்து வாழ்கிறோம், ஒன்றா வாழ்கிறோம்.
என்ன காரணங்க அது? ஆ ஒன்றா வாழ்கிறாங்க, அண்ணன் தம்பியா.
அதுதான் இப்போ மெயின் ரீசனு இந்த ஊர் சிறப்பாக இருக்கிறதுக்கு.
ஆ சரி சரிங்க. சரி சரிங்க.
எங்கள் ஊர் வந்து பிரியாணிக்கு ரொம்ப ஃபேமஸ் பாய்.
ஆ சரி சரிங்க.
சிங்கப்பூர்லேயே வந்து பிரியாணிக்கு வந்து ஏனங்குடி பிரியாணி ரொம்ப ஃபேமஸ். இந்த சுற்று வட்டாரத்தில் நம்பர் 1 பிரியாணி ஏனங்குடியில் தான் கிடைக்கும்.
சரி சரிங்க. ம் ஏனங்குடியில் தான் கிடைக்கும்.
ஏன் எங்கள் ஊர் நான் பெருமையாக நான் தான் பேசுகிறேன், எங்கள் ஊருக்காரன் நான் தான் பேசுகிறேன் எங்கள் ஊரை பற்றி.
சரி சரிங்க. Okay okay.
ஏன்னா அதுக்காக தான்.
ஆ ம்
அடுத்தது பாய், நான் வந்து வீடு கட்டுறதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் ஒரு ஆள்.
சரி சரிங்க.
ஏன்னா உங்கள் வீடியோ நான் பார்த்து தான் எனக்கு வந்து மோட்டிவேஷன் கிடச்சிச்சு.
ம் ஆச்சு. ஆ
நான் அந்த மோட்டிவேஷனில் நான் வந்து வீடை கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரிங்க.
வீடியோ பார்த்து அதான் டிஃப்ரெண்ட்டாக கட்டணுங்கிற மாதிரி, இந்த ஈகோ ஃப்ரெண்ட்லியாக கட்டணுங்கிற ஒரு ஆசை வந்து உங்கள் மூலியமாக தான் எனக்கு வந்துச்சு அது.
ஆ ஓகே ஓகே. ஆசை இருந்தது. சரிங்க சரிங்க.
ஏன்னா அந்த கல் வந்து நீங்கள் கூலிங்காக இருக்குன்னு சொன்னீங்க உங்கள் கோடை காலத்துலாம்.
ம் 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 ஆ சரிங்க.
சரி, நாங்கள் போய் பார்த்தோம். இதுக்காக வேண்டி நாங்கள் வந்து உண்மையாக பொய்யாங்கிறதுக்காக வேண்டி ஏன்னா காரை எடுத்துக்கிட்டு நாங்கள் கேரளாவுக்கு வந்துட்டோம்.
ம் சரிங்க.
நான் மலப்புரத்துக்கு நானே என் தம்பி அவருடைய ஃப்ரெண்டு இம்தியாஸ் அவர் வருவார் அடுத்தது.
ம் ஆஹா ஆ ரைட்டு.
அவர் என் தம்பி பையன் ஒரு ஆள், என் பையன் அவர் சிங்கப்பூரில் இருக்கான்.
Okay okay.
எல்லாம் நாங்கள் சேர்ந்து வந்து அங்கே வந்து எல்லாம் இது ஓகே அப்படின்னு தான் உங்களை வந்து உடனே கல்லுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்தோம்.
ம்
நீங்கள் சொன்னீங்க ஒரு 2-3 மாதம் ஆகும், இப்போ தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
சரி சரிங்க. ஆமாம் ஆமாம். ம்
அப்புறம் வந்து உங்கள் வீடியோ பார்த்து தான் KVH மூலியமாக நம்ம வந்து இந்த ஸ்டீல் ஒர்க்லாம் கொடுத்தோம்.
ஸ்டீல் டோரு. ம்
எல்லாம் வந்து நான் அது அங்கே ரெடிமேடாக இருந்துச்சு.
ஆ சரி சரிங்க.
இருந்தாலும் நான் வந்து கஸ்டமைஸ்டு என் டெஸ்ட்டுக்கு தான் நான் வீடு கட்டுறேன், அதனால என் டெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியே நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணி ஒன்று ஒன்று பண்ணியிருக்கேன்.
ஆமாம் ஆமாங்க. ம்
எல்லாம் பெரிய பெருசாக தான் இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
எல்லாத்தையும் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ ஆ ம்
அது மாதிரி பாய். அடுத்தது வந்து நம்மளுடைய இன்ஜினியர் யாருன்னாக்கா எங்கள் பழைய வீடை கட்டின வந்து அப்புறம்
ம் ம் சௌரிராஜன்.
சௌரிராஜனோட பையன் அரவிந்த், அவரை வச்சு தான் ஸ்ட்ரக்சரல் ஒர்க் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ உங்க அப்பா வீடு அவங்க அப்பா கட்டி கொடுத்தாங்க, உங்க வீட்டை பையன் கட்டி கொடுக்குறாப்புல.
ஆமாம், என் வீட்டை அவர் பையன் கட்டி கொடுக்குறாரு.
ஆ ஓகே ஓகே.
ஆமாம், சரி, அதான் தம்பி மூலியமாக தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க. ம் சரி சரிங்க.
அப்புறம் bathurudeen இருக்கார் இல்லையா, அவர் சப்போர்ட்டு, அப்புறம் இம்தியாஸ் சப்போர்ட் எல்லாமே வச்சுக்கிட்டு இவர் சப்போர்ட்டு, அரவிந்த் சப்போர்ட் எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் இதுக்காக வந்து இப்போ வந்து ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கு இந்த எங்கெங்கே என்னென்ன செய்யணுங்கிறதுக்காண்டி வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம். ம் சரி சரிங்க மேம். ம் பார்க்கறதுக்காக வந்துடுறீங்க.
சிங்கப்பூர்லன்னு வந்திருக்கேன். சிங்கப்பூரில் ஆமாம் வந்திருக்கேன்.
சரி சரிங்க.
ஏன்னா லிண்டல் வரைக்கும் வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு மெயினாக அதுக்காக தான் வந்திருக்கேன்.
ம் ஆ சரி சரிங்க. ம் நன்றி நன்றிங்க.
உங்களுக்கு ரொம்ப நன்றி பாய். நீங்கள் கல்லை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ ஆ சரிங்க. வணக்கங்க சார்.
வணக்கம், என் பேர் பிரபாகரன்.
ஆ ஓகேங்க.
நம்ம இந்த சைட்டு தான் நம்ம தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சைட்டை வந்து தேர்ட் ஜென்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி சரிங்க. ம் ம் ம்
இந்த சைட்டோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 50க்கு 30ன்னு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
1500 ஸ்கொயர் பண்ணிட்டு இருக்கோம்.
1500 ஸ்கொயர் ஃபீட்டு. ஓகே ஓகேங்க.
ஏற்கனவே நம்ம இம்தியாஜ் அண்ணன் நம்ம வீடெல்லாம் நம்ம தான் கட்டியிருக்கோம். அவங்க தான் சொல்லி விட்டாங்க வீடு.
சரிங்க.
அவங்களுக்கே இப்போ மூணாவது வீடு பண்ணிட்டு இருக்கோம். இம்தியாஜ் அண்ணனுக்கு மூணாவது வீடு பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு
ஆ சரி சரிங்க. ஆ
இந்த பிரிக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இதை ஃபஸ்ட்டு இந்த இன்டர்லாக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ இது ஃபஸ்ட்டு வீடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே ஓகேங்க.
இது வரைக்கும் ஒரு 16லேருந்து 16 லட்ச ரூபா 17 லட்ச ரூபாய்கிட்ட செலவாயிருக்குண்ணே அது வரைக்கும்.
17 லட்ச ரூபான்னு செலவு சொல்கிறது வந்து இப்போ 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கான கீழே புட்டிங்கில இருந்து லிண்டல் வரைக்கும் உள்ள செலவு
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்குள்ள பிரிக்லாம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம்.
ஸ்டோர் பண்ணியிருக்கீங்க. ஓகே.
அதுக்குள்ள அந்த இதெல்லாம் இருக்குது, ஜன்னல்லாம் கூட வாங்கி வச்சிடலாம்.
ம் ஓகே ஓகே ஓகே.
அதெல்லாம் சேர்த்து தான் வருது உங்களுக்கு.
சரி சரிங்க. ஜன்னல் எல்லாமே வந்து நம்ம கேரளாவிலேருந்து எடுத்துருக்குறோம்.
கேரளாவில் வந்திருக்கனால நல்லா இருக்கு.
ப்ரீமியம் தான், அப்படி தானேங்க பாய்?
ஆமாம் ஆமாம், துரு பிடிக்காத இரும்பு.
ஆமாம், அது மெயின். ஆ துரு பிடிக்காத இரும்பு, டாடா ஸ்டீல் ஜிஐ இப்போ.
எல்லாம் ஈகோ ஃப்ரெண்ட்லி தானே.
ஆ ஓகே ஓகே.
கண்ணு நல்லா லோடு பேரிங் நல்லா தாங்குது, நல்லா இருக்கு. கல் லோடு பேரிங் நல்லா தாங்குது, கல் நல்லா இருக்கு.
ஆ சரி சரிங்க சார். ம் சரிங்க சார். இப்போ இந்த மாதிரி வீடு வந்தாலும் நம்ம ஏரியாவில் வந்து பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுக்கும்.
எல்லாருக்குமே மொதல் வீடுங்கிறது ஒரு சேலஞ்சாக இருக்கும். அதிகமான அளவில் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வேலையில் வந்து சொதப்புவாங்க. ஆனால் நீங்கள் இங்கே வந்து பார்க்குறப்போ ஒரு சொதப்பல் கூட கிடையாது. இப்போ நம்மளோட லேபரை வந்து அனுப்பி வச்சோம், அது வேற விஷயம். இந்த கல் மட்டும்தான், கல்லை மட்டும் அழகாக அடிக்கிட்டா பத்தாது. என்ன சார், இது வந்து முழு ஒர்க்கும் வந்து நீட்டாக வரணும். பார்க்குறப்ப அவ்வளோ டீசெண்டாக இருக்குது. ஒரு இடத்துல கூட இந்த பில்லர் போட்டதில் கலவை எக்ஸ்ட்ரா அந்த கிரவுட்டு சிந்தாமல் இந்த மாதிரிலாம் நீட்டாக பண்ணி வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக. ம்.
இப்போ இந்த வேலையை இந்த ரெண்டு மாவட்ட மக்களுக்கு நீங்கள் ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து செஞ்சு கொடுத்துட முடியுமா? ஒருத்தர் ஆசைப்பட்டு கேட்குறாங்க,
தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம்.
தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம்.
வீடியோ வந்து பார்க்குறவங்க என்ன செய்வாங்க, செஞ்சு கொடுப்பாங்க
தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ம்.
கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம்.
இல்லைங்களா? செஞ்சு கொடுத்துடலாம்ல?
அவங்க கன்சிடர் பண்ணால் தாராளமாக இதை செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ ஆ
வந்து இங்கே வந்து பார்வையிடுறதுக்கு அவங்க வந்து அனுமதி அனுமதி
அனுமதியும் தர்றீங்க. அப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து நம்பரை கொடுத்துட்றோம். நம்பர் கொடுத்தோன்னே என்ன பண்ணுவாங்க, வந்து மக்கள் என்ன செய்வாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வரட்டும், பார்க்கட்டும், எல்லாமே பார்க்கட்டும். அதுக்கான ரேட்டு விலை விவரங்கள்லாம் என்ன செஞ்சிருங்க, நீங்கள் வந்து சொல்லிடுங்க.
எங்களை
அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ நாகை திருவாரூர் மாவட்டத்துக்கு கல் தேவைப்படுறவங்களாம் என்ன செய்யலாம்னா, இப்போ உங்ககிட்ட வந்து என்ன செஞ்சுக்கலாம், தொடர்பு கொண்டுக்கலாம். தொடர்பு கொண்டுட்டாங்கனால ஒன்று தான் அவங்க என்கிட்ட கேட்க போகிறாங்க, கல் நம்ம தான் வந்து அனுப்பி வைக்க போகிறோம். அதே மாதிரி மற்ற கல் கட்டி கொடுக்கறது மட்டும் லேபர் வந்து நம்ம அனுப்பி விட்ருவோம். மீதி ஒர்க்கு எல்லாமே நல்லா நீங்கள்
நீட்டாக செஞ்சு
பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துருவீங்க இல்லைங்களா? இது ஒரு பிரயோஜனமாக இருக்கும்.
நீட்டாக செஞ்சு
இப்போ இதில் ஏதாவது ப்ளஸ் மைனஸ் தெரியுதுங்களா? இது வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கல்ல, இதில் ஏதாவது ப்ளஸ் மைனஸ் ஏதாவது தெரியுதா? சொல்லுங்க.
இப்போ இதில் உள்பூச்சி வெளிப்பூச்சிலாம் கிடையாதுண்ணே. இது மட்டும் இன்டர்லாக் மட்டும்தான்.
கிடையாது.
அது ரொம்ப வாட்டர் ப்ரூஃப் பண்ணால் மட்டும் போதும்.
ஓகே ஓகேங்க, போதும்.
அது செலவு மிச்சம்தான்.
இல்லை செலவு ரொம்ப மிச்சமாக தான் வரும்.
டைமிங் ரொம்ப சேவ் பண்ணலாம்.
அதாவது ஓகே ஓகே ஓகேங்க.
அதில் டைமிங் ரொம்ப சேவ் ஆகுது.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்க, ரெசார்ட்டு கட்டுறவங்க, அதிகப்படியான செலவு பண்ணுறவங்களும் இதில் பண்ணிடுறாங்க. அதுக்கு இந்த கல் வந்து ஈடு கொடுத்துருது.
கண்டிப்பாக
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறைஞ்ச செலவில் ஒருத்தர் வந்து ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறாரு, சிம்பிளாக கட்டணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு என்ன செய்யும்? இது சின்ன செலவில் முடிச்சு கொடுக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
அதனால ரெண்டுக்குமே இந்த கல் உகந்தது தான் இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக
அது நல்ல பலன் இருக்குது சார்.
நல்ல பலன் இருக்கு. அதே மாதிரி நீங்களும் வந்து ஒர்க் செஞ்சு கொடுத்துட்றீங்க.
ஆமாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே தானே? ஓகேங்க சார். ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு, இந்த வீட்டுக்கு சென்ட்ரிங் டீம் இல்லை, கேளுங்க கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேளுங்க.
சென்ட்ரிங் டீம் இந்த அண்ணன் பேர் மூர்த்தி,
ம், உங்க பேர் என்னன்னு சொல்லிடுங்க.
இப்போ என்னோட பேர் மூர்த்தி.
சரிங்க.
இப்போ அந்த பாத்ரூம் வரும்போது உள்ளார பூசணுமா எப்படி?
ஆ, கண்டிப்பாக பூசணும். பூசுறப்பையும் அந்த ஃபிக்ஸடு கெமிக்கல்லாம் இருக்குல்ல, டாக்டர் ஃபிக்ஸட் வச்சு கெமிக்கல் வச்சு நல்லா பூசிட்டு அதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்யுங்க, டைல்ஸ் ஒட்டிட்டோம்னா ஒரு ப்ராப்ளம் இருக்காது.
டாக்டர் ஃபிக்ஷன்
பூசாமல் என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது, அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஓப்பனாக தான் சொல்லணும்.
சொல்லுங்க பாய்.
அழகும் சார் சொல்லுங்க பாய்.
பாய், நான் இங்கே
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் கேரளா கம்பெனிக்கு வந்தீங்கல்ல?
கடையில் கல் வந்து பார்த்தோம்.
ஆ சரிங்க.
அலமதுல்லா எல்லாம் நல்லா நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சி போய் தான் எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு வந்து அன்றைக்கி அலமதுல்லா நல்லா வந்துச்சு கல்லெல்லாம்.
ஆ சரிங்க பாய். ஓகே ஓகேங்க. ஆ சரிங்க பாய்.
எல்லாம் பிரச்சனை இல்லை பாய், நல்லா இருக்கு பாய்.
ஆ ஆ ஓகே ஓகேங்க.
மெட்டீரியல் எல்லாமே நல்லா இருக்குது. ஒர்க்கும் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா நீட்னஸாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு பாய்.
ஆ சரிங்க சரிங்க. இப்போ வந்துட்டு
ஆ
இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன் இடையில, இந்த கல்லை நாங்கள் ஏன் வந்து டேட்டா வந்து பார்த்தோம்னாக்கா, வந்து நீங்கள் வந்து வெட்டுக்கல் மண்ணுன்னு சொன்னீங்க.
ஆ சொல்லுங்க. ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அங்கே இருக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்காக வந்தோம். அங்கே வந்து நாங்கள் பார்க்கும்போது ஒரு பேர் சுற்றி சுற்றி பார்த்தாரு.
ம்
கண்ணு கெட்டின தொலைவுக்கு அந்த வெட்டுக்கல் பாறை தான் இருந்துச்சு அங்கே.
பாறை தான் இருந்தது. ஆ சரி சரி.
ஏன்னா அவர் பார்த்துட்டு தான் சொன்னார், ஃபுல்லாக சரௌண்டிங் ஃபுல்லாக தானே இருக்குதுன்றாரு. சரி, அது இவர் தான்
வேற மண் அங்கே இல்லைங்க.
வேறு மண் இல்லை பாய்.
ஏதாவது டூப்ளிகேட் மண்ணு கலப்படம் பண்ணணும்னா காசு கொண்டாந்து போட்டு கலப்படம் பண்ண அது தேவையும் இல்லை.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி paint, Asian paint dealer.
ஆமாம் பாய், நான் Asian Dealer, hardwares வச்சுருக்கோம். ஊரில் ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கேன்.
Ah okay okay
supply material கல்லை தவிர நமக்கு எல்லா சப்ளை நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
okay okay. இங்கே
பில்டிங் ஃபுல்லாக நான் தான் பண்ணி, ஆமாம், பில்டிங் ஃபுல்லாக நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாமே.
பில்டிங் மெட்டீரியல்லாம் அரேஞ்ச்
ஓகே ஓகேங்க ஓகேங்க பாய்.
ஆ
இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ வந்து மக்கள் வந்து கேட்குறாங்கல்ல, எக்ஸ்டீரியர் பெயிண்ட் வந்து வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கணும்னு சொல்லி சொல்கிறோம்.
ஆ சரி பாய்.
இப்போ அந்த வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டுங்கிறது லிட்டர் என்ன விலை வருங்க? ஒரு நார்மலாக அதை கரெக்டாக சொல்ல வேணாம்.
250 டு 300 வரைக்கும் வரும் பாய்.
ஒரு லிட்டரு வந்து 250 to 300. இப்போ அந்த வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டை வந்து நம்ம 2 கோட்டிங் அடிச்சிட்டோம்னு சொன்னால் அது வந்து ஃபஸ்ட்டு வந்து பேசிக் அடிச்சிரும்.
300 வரும் பாய். சரி பாய்.
ஒயிட் சிமெண்ட் ஒரு கோட்டிங் அடிச்சுட்டு ப்ரைமரு.
மொத்தம் ஒயிட் சிமெண்ட் ஒரு கோட்டை அடிச்சிடணும் பாய். பிளாஸ்டர் கோட்டை வருது பாய். இப்போ ஏசியெல்லாம் பிளாஸ்டர் கோட் வருது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அதை அப்ளை பண்ணிட்டு இதே டெரகோட்டா கலருக்கு பிரேமர் வருது.
ம் ஓகே ஓகேங்க.
அதை 2 கோட்டை அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ளஸ் வாட்டர் ப்ரூஃபே அல்டிமா ப்ரொடெக்ட் அந்த மாதிரி வருது.
ஆ <laughs> அவ்வளவுதான்.
எவ்வளோ தண்ணி உள்ளே வந்தாலும் உங்களுக்கு இறங்காது அது.
கல்லுக்கு பாதுகாப்பு வந்து நம்ம என்ன நிறைய வீடுகள்ல என்ன பண்ணியிருப்போம்னா, நம்ம நினைச்சிக்கிறது கல்லை அப்படியே விட்டுருக்காங்கன்னு நினைச்சிக்கிட்டு நிறைய பேர் அப்படியே விட்டுறாங்க. அதுதான் கல் டேமேஜ் வர்றதுக்கான காரணம்.
ஆமாம் ஆமாம் பாய்.
அப்போ இவர் சொன்ன மாதிரி ஒரு ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு, இல்லைன்னா நம்ம வந்து அந்த பிளாஸ்டர் கோட்டு ஒன்று பிளாஸ்டர் கோட்டை அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து டெரக்கோட்டாவுலேயே பிரைமர் வருது, அந்த கலர்லேயே அடிச்சுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிளாஸ்டர் கோட் அடிச்சுட்டு பிரேமர் வருது, அதே கலருக்கே வருது. இல்லாட்டி கலர் போட்டு கூட அடிச்சுக்கலாம். மிக்சிலே நம்ம அதே கலர் போட்டு அடிச்சுக்கலாம். அதே கலரு நம்ம அவுட்டர் கலரும் அதே மாதிரி ப்ராடக்ட் அதில் ரெயின் கோட் வருது.
அது
அதை நீங்கள் அடிச்சுட்டா கூட அப்படியே பில்டிங் அவ்வளோ சேஃபாக இருக்கும் பாய்.
அவ்வளோதான். இதை ரைட்டு முடிஞ்சு போச்சு. சரி, வார்னிஷ் அடிக்கணும்னு ஒருத்தங்க நினைக்கிறாங்க.
சரி சரி பாய்,
அதாவது இந்த கல்லோட கலர் அப்படியே டிரான்ஸ்பரண்டா தெரியும்.
அது இன்டீரியர் அடிச்சுக்கலாம் பாய்.
இன்டீரியருக்கு இப்போ அதுக்கு என்ன நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
இன்டீரியர் போட்டுக்கலாம். அது இன்டீரியர் வார்னிஷ் நிறைய மெட்டீரியல் வருது பாய்.
அதுலேயே வந்து கிளியர் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு.
எம்ஆர்எஃப்ல கிளியர் வருது.
சரி சரிங்க.
நம்ம ஃபர்ஸ்ட் தேய்ச்சி நல்லா ரப் பண்ணிட்டு கிளியர் ரெண்டு கோட்டு கிளியர் அடிச்சாலே நல்லா சைனிங்காக பளபளப்பாக இருக்கும்.
அப்படி இருக்கிறது இருக்கிற மாதிரி இருக்கு.
நேச்சுரல் அப்படியே இருக்கும்.
அவ்வளோ.
நேச்சுரல் அப்படியே இருக்கும் பாய்.
ஓகே ஓகே ஓகே, அவ்வளவுதான்.
அதில் கரெக்டாக இருக்கும் அப்படியே.
இப்போ இதில் இது சம்பந்தமாக நீங்கள் எதுவும் பெயிண்டில் ஒன்றும் டவுட்லாம் கிடையாது.
எனக்கு ஒன்றும் டவுட் இல்லை.
அவ்வளவுதான். இப்போ இது வந்து எல்லாருமே கேட்ட கேள்வி. கரெக்டாக வந்து இன்னைக்கு நீங்கள் அமைஞ்சிக்கிட்டீங்க, அது ஒரு நல்லதாக போச்சு. சரிங்க ஐயா, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி பாய், இன்ஷால்லா. ஓகே, ஸ்லாம் அல்ஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ணா வணக்கம், நன்றிங்க, ரொம்ப நன்றி. ஓகே, அப்போ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்குவோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி.